வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். உலக நாடுகளையே மிஞ்சிய India ஒரு முக்கியமான விஷயத்துல சாதிச்சு காமிச்சிருக்காங்க. அதே போல பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் மேல விஸ்வரூபம் எடுத்திருக்காங்க. பாகிஸ்தானுடைய படையை வந்து துரத்தி துரத்தி விரட்டி விரட்டி அடிச்சிருக்காங்க நம்முடைய இந்திய ராணுவம். இதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அதே போல பாகிஸ்தானை வந்து வெளுத்து வாங்கியிருக்காங்க. இந்த செய்தியை நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா மீண்டும் பிரதமர் Modi தான் அப்படின்னு ஒரு முக்கியமான இடத்துல இருந்து சர்வே வந்திருக்கு. இதை கண்டு எதிரிகள் வந்து அலற ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பத்தி நாம் இந்த வீடியோ எல்லாம் தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்கும் நண்பர்கள் தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. சந்திரயான் 3 மிஷன் மூலம் India வந்து வரலாற்று சிறப்புமிக்க சாதனையை படைத்த நிலையில தான் சந்திரயான் 4 திட்டம் குறித்து சில முக்கிய தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. சர்வதேச விண்வெளி ஆய்வுல India வந்து ரொம்பவுமே முக்கியமான ஒரு இடத்தை பிடிச்சிருக்கு. கடந்த சில ஆண்டுகளாகவே இஸ்ரோ வந்து தொடர்ச்சியாக பல வெற்றிகரமான மிஷன்களை மேற்கொண்டுட்டு வர்றாங்க. அதிலேயும் குறிப்பாக அவற்றை குறைந்த செலவுல செய்து காட்டிட்டும் வர்றாங்க. இதன் காரணமாக தான் உலகில் பல டாப் நாடுகளும் சேட்டலைட் ஏவுவது தொடங்கி பல்வேறு விஷயங்களுக்கு India பக்கம் வர்றாங்க. அடுத்த கட்டமாக இஸ்ரோ வந்து மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் முயற்சியில இறங்கியிருக்காங்க. இதுக்காக அவர்கள் வந்து ககன்யான் திட்டத்தை வந்து கையில் எடுத்திருந்தாங்க. சமீபத்தில் தான் ககன்யான் திட்டத்தின் கீழே விண்வெளிக்கு செல்லும் வீரர்களை பிரதமர் Modi அவர்கள் சமீபத்தில் அறிமுகம் செஞ்சாங்க. அவர்கள் அடுத்த ஆண்டு விண்வெளிக்கு சென்று முக்கிய ஆய்வுகளை மேற்கொள்ள இருக்காங்க. இதற்கிடையில தான் இஸ்ரோவுடைய சந்திரயான் 4 குறித்து சில முக்கிய தகவல் வெளியாயிருக்கு. சந்திரயான் வரிசையில அடுத்த மிஷனுக்கு India வந்து ரெடி ஆகிட்டு வரும் நிலையில தான் அடுத்த கட்டமாக சந்திரயான் 4 வந்து வர்ற 2028ஆம் ஆண்டுல ஏவப்படும் அப்படின்னு இஸ்ரோ அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. லூபெக்ஸ் மிஷன் அப்படின்னு அழைக்கப்படும் இந்த மிஷன் வரும் 2028 ஏவப்படும் அப்படின்னும் இஸ்ரோ டாக்டர் நிலேஷ் தேசாய் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. சந்திரயான் 3 மிஷனை காட்டிலும் சந்திரயான் 4 மிஷன் பணிகள் வந்து சிக்கலானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சந்திரயான் 4 மிஷன் மூலம் India வந்து நிலவின் மேற்பரப்பிலிருந்து கற்களை எடுத்து வர திட்டமிட்டிருக்காங்க. இந்த மிஷன் மட்டும் வெற்றிகரமாக முடிஞ்சிச்சுன்னா சந்திரனுடைய மேற்பரப்பிலிருந்து மாதிரிகளை கொண்டு வரும் 4வது நாடாக India வந்து உருவெடுக்கும். அதே போல இஸ்ரோ வந்து வரும் 2040ஆம் ஆண்டுக்குள்ள இந்தியர்களை நிலவுக்கு அனுப்பவும் திட்டமிட்டுள்ள நிலையில தான் அதற்கு ஒரு முன்னோட்டமாக இது அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. நிலவுக்கு மனிதனை அனுப்ப அடுத்த 15 ஆண்டுகள் இருக்கு அப்படின்னாலுமே இதுவே தங்கள் நீண்டகால திட்டமாக இருக்கும் அப்படின்னு இஸ்ரோ தெரிவிச்சிருக்காங்க. சந்திரயான் 3 தரையிறங்கி அதே நிலவின் தென் துருவத்துல இறங்கி அங்கிருந்து பாறை இருக்குல்லே அதனுடைய மாதிரிகளை கொண்டு வருவதுதான் இதனுடைய நோக்கமாகும். இதன் மூலம் நிலவுல நீர் இருக்கா இல்லையா அப்படிங்கிற குறித்தெல்லாம் கண்டறிய முடியும். சந்திரயான் 3யை காட்டிலும் அதிக தூரம் செல்லும் வகையில இதன் ரோவர் வந்து வடிவமைக்கப்படும். இதுக்காக 350 கிலோ எடையுள்ள ரோவர் நிலவுக்கு அனுப்பப்படும். இதுவரைக்கும் ஆய்வு செய்யப்படாத சில சந்திரனுடைய பள்ளங்களை ஆய்வு செய்கிறதுக்கு இஸ்ரோ திட்டமிட்டிருக்காங்க. இது சந்திரயான் 3 போலவே தரையிறங்கும் வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் சந்திரயான் 4 விண்கலனின் ஒரு பகுதி மட்டும் நிலவுடைய மேற்பரப்பிலிருந்து கற்களை எடுத்து வரும் வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கு.
இதுக்காக கை போன்ற அமைப்பும் இதில் இருக்கும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதன் மூலம் தான் நிலவுடைய கற்கள் பூமிக்கு எடுத்து வரப்படும். சந்திரனுடைய மேற்பரப்பிலிருந்து ஒரு விண்கலம் எப்படி மேலே செல்ல முடியும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள விக்ரம் லேண்டருடன் இஸ்ரோ வந்து ஏற்கனவே ஒரு பரிசோதனையை மேற்கொண்டிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் ககன்யான் திட்டம்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், சந்திரயான் 3 தொடர்ந்து சந்திரயான் 4 வந்து 2028 ஏவுவோம். இது வந்து உலக நாடுகள் செய்யாததை வந்து India சாதிக்க போகுது அப்படின்னு பலரும் இந்தியாவை பாராட்டி தள்ளிட்டு வர்றாங்க. உண்மையிலேயே India வந்து தொடர்ச்சியாக பல சாதனைகளை வந்து புரிந்து உலக நாடுகளுக்கு India இல்லாமல் India கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம எதையும் செய்ய முடியாத அளவுக்கு India வந்து இப்போ உருவெடுத்திருக்கு. நம்முடைய பாரத பிரதமர் திரு Narendra Modi அவர்களை வந்து எதிர்பார்த்து இந்தியாவை வந்து ஒரு விஷயத்துல எதிர்பார்த்துட்டு இருக்காங்க உலக நாடுகள் அப்படின்னே நாம சொல்லணும். அந்த அளவுக்கு நம்முடைய India இப்போ உயர்ந்து போயிருக்காங்க. இதுக்கு மிக முக்கிய காரணம் நம்முடைய பாரத பிரதமர் திரு Narendra Modi அவர்கள் தான். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, ஜம்மு மற்றும் காஷ்மீருடைய பூஞ்ச் மாவட்டத்தில் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு அருகே பாகிஸ்தானை சேர்ந்த ஆளில்லா விமானம் ஒன்று நேற்று பிற்பகல்ல பறந்து வந்திருக்கு. மெந்தார் பகுதியில் அந்த ஆளில்லா விமானம் பறந்தபோது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த நம்முடைய ராணுவ வீரர்கள் அதை கவனிச்சிருக்காங்க. உடனடியாக அந்த ட்ரோனை நோக்கி துப்பாக்கியால 12 முறை ராணுவ படையினர் சுட்டிருக்காங்க. இந்திய படையினருடைய இந்த செயலை தொடர்ந்து அந்த ட்ரோன் வந்து பாகிஸ்தான் பகுதிக்கு திரும்பி போயிருக்கு. இதைத் தொடர்ந்து ட்ரோன் மூலம் ஆயுதங்கள் அல்லது போதைப் பொருட்கள் எதுவும் கொண்டு வரப்பட்டதா அப்படிங்கிறத உறுதி செய்யறதுக்காக அந்த பகுதியில் இந்திய ராணுவ வீரர்கள் தேடுதல் பணியில ஈடுபட்டிருக்காங்க. அந்த பகுதியில் தேடுதல் நடத்திய போது எதுவும் கிடைக்கல அப்படின்னும் ராணுவ படையினர் தெரிவிச்சிருக்காங்க. அதனால பாகிஸ்தானுடைய சித்து வேலை இப்படி அடிக்கடி நடந்துட்டு இருக்கு. இனி ஒருபோதும் இந்திய எல்லைக்குள்ள வந்து ஏதாவது அசம்பாவிதம் செய்யணும்னு நினைச்சாலும் தக்க சமயத்துல நம்முடைய இந்திய படையினர் வந்து அவங்களுக்கு பதிலடி கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லாம இந்த முறை வந்து சுட்டது போல அடுத்த முறை டைரக்டா அதை சுட்டு வீழ்த்துறதுக்கும் உத்தரவிடப்பட்டிருக்கு. ஏற்கனவே பல முறை பாகிஸ்தானுடைய ட்ரோன்களை வந்து நம்முடைய இந்திய படையினர் சுட்டு வீழ்த்திருக்காங்க. அதுல பல போதைப் பொருட்கள் கடத்தப்பட்டிருந்ததும் சீன ஆயுதங்கள் உள்பட பலவும் அதுல இருந்ததெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. அந்த வகையில தான் நேற்றைய தினம் ஒரு துப்பாக்கி சூடு நடத்தி பாகிஸ்தானுடைய ட்ரோனை வந்து விரட்டி அடிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுக்கு எதிராக விஸ்வரூபம் எடுத்து கடுமையான ஒரு பதிலடி ஒண்ணா கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, காஷ்மீர் விவகாரம் பற்றி பாகிஸ்தான் வந்து ஐநா சபையில அடிக்கடி பேசி India மேல குற்றம் சாட்டிட்டு வருது. இதற்கு இந்தியாவும் தக்க பதிலடியை கொடுத்துட்டு தான் வர்றாங்க. இந்த நிலையில தான் ஐநா மனித உரிமைகள் கவுன்சில 55வது அமர்வுல பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய செயலாளர் அனுபமா சிங் அவர்கள் பேசியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவை பற்றிய விரிவான பாகிஸ்தானுடைய குறிப்புகளை பொறுத்த வரைக்கும் சபையுடைய தளம் மீண்டும் இந்தியாவுக்கு எதிராக வெளிப்படையான பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைக்க தவறாக பயன்படுத்தப்படுவது மிகவும் துரதிருஷ்டவசமானது. நாங்கள் பதிலளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் ஆகிய முழு யூனியன் பிரதேசங்களும் இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த மற்றும் பிரிக்க முடியாத பகுதி. ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்துல சமூக பொருளாதார மேம்பாடு மற்றும் நல்லாட்சியை உறுதி செய்வதற்காக இந்திய அரசு எடுத்துள்ள அரசியலமைப்பு நடவடிக்கைகள் இந்தியாவுடைய உள்விவகாரங்கள். அதனால பாகிஸ்தானுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது.
மேலும் இதுல பாகிஸ்தானுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதே போல பாகிஸ்தான்ல வந்து மனித உரிமைகள் சாதனை வந்து உண்மையிலேயே பரிதாபத்துக்குரியது. தன்னுடைய சொந்த சிறுபான்மையினரை துன்புறுத்தி உண்மையிலேயே மோசமான மனித உரிமை சாதனைகளை கொண்ட ஒரு நாடு பாகிஸ்தான். மேலும் சாதிப்பதில் பெரும் முன்னேற்றங்களை செஞ்சுட்டு வரும் இந்தியாவை பற்றி கருத்து தெரிவிப்பது வெறும் முரண்பாடவை அல்ல, மாறாக விபரீதமானவை. உலகம் முழுவதும் பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் ஆதரிச்சுட்டு வருது. பயங்கரவாதம் கடன்ல சிக்கி தவிக்கும் தேசிய இருப்பு நிலைகள் மற்றும் தங்கள் நலன்களுக்கு சேவை செய்ய தவறியதற்காக அதன் மக்கள் உணரும் அவமானம் ஆகியவற்றால ரத்தம் சிந்தப்பட்ட ஒரு நாட்டுக்கு India வந்து அதிகம் கவனம் செலுத்த முடியாது. அதனால தேவையில்லாம எங்களுடைய உள்நாட்டு விவகாரங்கள்ல பாகிஸ்தான் தலையிடுறதை நிறுத்திட்டு அந்த நாட்டை காப்பாத்துறதுக்கான வழியை தேடணும். அதை விட்டுட்டு எங்களை வந்து சும்மா சும்மா ஐநா சபையில பேசுறதுனால ஐநா சபையில இருக்கிறவங்க வந்து இந்தியாவுக்கு எதிராக முடிவு எடுப்பாங்க அப்படின்னு ஒருபோதும் கனவு கன்றாதீங்க. ஏன் அப்படின்னா India எப்படிப்பட்ட நாடு, அது மட்டும் இல்லாம ஜம்மு காஷ்மீர் விவகாரத்துல India என்ன முடிவை எடுத்திருக்காங்க, ஜம்மு காஷ்மீருடைய பிராந்தியம் வந்து யாருக்கு சொந்தமானது அப்படிங்கறதெல்லாம் உலக நாடுகளுக்கு தெள்ள தெளிவாக India சொல்லிட்டாங்க. அதனால உலக நாடுகள் இதுல எந்த கருத்தும் தெரிவிக்க முன் வர மாட்டாங்க. நீங்க எத்தனை மேடை கிடைச்சாலும் இந்த விஷயத்தை பத்தி பேசினீங்கன்னா தேவையில்லாம இந்தியாவை சீன்ற மாதிரி ஆயிரும். அதனால இதோட நிறுத்திக்கோங்க அப்படின்னு India வந்து பாகிஸ்தானுக்கு கடுமையான சம்மண்டி அடி கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இது Modi சுனாமிடா, லோக்சபா தேர்தலில் பாஜக வந்து 377 இடங்களை வெல்லும் அப்படின்னு ஒரு அதிரடியான சர்வே ஒன்று நமக்கு கிடைச்சிருக்கு. Modi உடைய சுனாமி அலையால வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் பாஜக தான் வெற்றி பெற்று மத்தியில மூணாவது முறையாக ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னும் India கூட்டணிக்கு, அதாவது INDA இருக்கு இல்லையா, இந்த கூட்டணிக்கு வெறும் இரட்டை இலக்கத்துல மட்டும்தான் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு ஜி நியூஸ் மேட்ரிஸ் கருத்து கணிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம India முழுவதும் பாஜக கூட்டணி, India கூட்டணி இரு கூட்டணியில இணையாத கட்சிகள் வெல்லும் இடங்களின் எண்ணிக்கை விவரம் வெளியாயிருக்கு. விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கப்படல. மார்ச் மாதம் தொடக்கத்துல தேர்தல் தேதி அறிவிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு தேவையான நடவடிக்கைகளை இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுட்டு வர்றாங்க. மாநிலம் வாரியாக தேர்தல் அதிகாரிகளுடன் இந்திய தேர்தல் ஆணையம் ஆலோசனை நடத்திட்டும் வர்றாங்க. இதனால நாடு முழுவதும் தேதி அறிவிப்புக்கு முன்பே தேர்தல் ஜுரம் வந்துருச்சு. அரசியல் கட்சிகள் அனைத்தும் கால்கள்ல சக்கரம் கட்டிக்கொண்டு வியூகம் வகுத்துட்டு வர்றாங்க. கூட்டணி அமைப்பது, கூட்டணி கட்சிகளுடன் பேசி தொகுதி பங்கீடு செய்வது உள்ளிட்ட பணிகள் தொடங்கிருச்சு. வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வந்து 370 தொகுதிகளில் வெல்லவும், தனது தலைமையிலான NDA அணியனும் தேசிய ஜனநாயக கூட்டணி 400 தொகுதிகளை கைப்பற்ற வேண்டும் அப்படின்னும் இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. மறுபக்கம் பாஜகவை தோற்கடிக்க எதிர்க்கட்சிகள் ஓர் அணியில இணைஞ்சிருக்காங்க. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அனைத்து மாநிலங்கள்லையும் செயல்பட்டுட்டு வரும் 26 கட்சிகள் India அப்படிங்கிற பெயர்ல ஓரணியில திரண்டிருக்காங்க. மேற்கு வங்கம், பஞ்சாப், கேரளா உள்ளிட்ட சில மாநிலங்கள்ல India கூட்டணியில பிரச்சனை இருந்தாலும் பல மாநிலங்கள்ல எதிர்க்கட்சிகள் ஒன்றாக இணைஞ்சு தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்காங்க. இந்த மாதிரியான சூழல்ல தான் வருகிற நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக பல்வேறு நிறுவனங்கள், அமைப்புகள் சார்பில் கருத்து கணிப்புகள் மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது. அதனுடைய முடிவுகளும் வெளியிடப்பட்டுட்டு வருது.
அந்த வகையில தான் ஜி நியூஸ் மேட்ரிக்ஸ் சார்பாக கடந்த 5ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரைக்கும் நாடு முழுவதும் 543 தொகுதிகளில் மக்களிடம் கருத்துக்கள் வந்து கேட்டு கணிப்புகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. 87,000 பெண்கள், 54,000 ஆண்கள் அப்படின்னு மொத்தம் 1,67,843 பேரிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டிருக்கு. இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் தற்போது வெளியாயிருக்கு. அதன்படி வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் பாஜக தான் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மத்தியில வழக்கம் போல தனித்து ஆட்சியை பிடிக்கும் அளவுக்கு பாஜக 300க்கும் அதிகமான இடங்களை வெல்லும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. வரும் தேர்தலில் பாஜக 370 தொகுதிகளையும் பாஜக தலைமையிலான NDA கூட்டணி 400 தொகுதிகளையும் வெல்ல இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. இந்த இலக்கை அடைய சாத்தியம் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு இந்த கருத்து கணிப்புல சொல்லப்பட்டிருக்கு. அதே வேளையில மத்தியில மூணாவது முறையாக பாஜக வந்து அரியணை ஏறுவதை தடுக்கும் நோக்கத்தில் அமைக்கப்பட்டுள்ள எதிர்க்கட்சிகளுடைய India கூட்டணிக்கு வரும் தேர்தலில் பின்னடைவு தான் ஏற்படும் அப்படின்னு இந்த கருத்து கணிப்பு தெரிவிச்சிருக்கு. அதாவது இந்திய கூட்டணி வந்து 94 இடங்கள்ல மட்டும்தான் வெல்லும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. கடந்த 2019 தேர்தலில் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி 94 தொகுதிகளில் மட்டும்தான் வெல்லும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பாஜகவுடைய NDA கூட்டணி மற்றும் எதிர்க்கட்சிகளின் India கூட்டணியில இடம்பெறாத கட்சியினர் 72 தொகுதிகளில் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு இந்த ஜி நியூஸ் மேட்ரிக்ஸ் கருத்து கணிப்புல தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலம் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் பாஜக வெற்றி பெற்று மூணாவது முறையாக அரியணை ஏறும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து அதே போல இன்னொரு விஷயத்துல சுத்து போட்டிருக்காங்க பாஜக. அதாவது பல்டி அடிச்சிருக்காங்க திமுக. என்னன்னா அரசு விளம்பரத்துல சீன கொடி அப்படிங்கிறது தெரியாம இது ஒரு தவறு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் வந்து விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. ஒரு அமைச்சருக்கு வந்து எது எந்த கொடி யாருடைய கொடி அப்படின்னு தெரியாமையா இருக்கும் அப்படின்னு பலரும் வந்து அவரை இப்ப திட்டி தீர்த்துட்டு வர்றாங்க. நேற்று தினம் இது குறித்து கூட நம்ம பேசியிருந்தோம். இந்த நிலையில தான் அனிதா ராதாகிருஷ்ணன் பதிலளிச்சிருக்கிறார். இது தொடர்பாக என்ன அவர் சொல்றாருன்னா, விளம்பரத்துல சீன கொடி இடம்பெற்றது தெரியாமல் நடந்த தவறு, இதுல எந்த நோக்கமும் எங்களுக்கு கிடையாது, அரசு விழாவில் பிரதமர் அரசியல் பேசியது ஏற்புடையதல்ல அப்படின்னு அவர் விளக்கம் அளிச்சிருக்கிறாரு. அதுக்காக இப்படியா பண்ணுவீங்க, சீனாவுடைய கொடி எதுன்னு தெரியாமலும் திமுகவுடைய கொடி எதுன்னு தெரியாமலுமா நீங்க இப்படிலாம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி அவரை மட்டுமல்ல திமுகவையே வந்து இப்போ பலரும் எள்ளி நகையாடிட்டு வர்றாங்க. சரி நண்பர்களே, இவங்களையெல்லாம் திருத்த முடியாது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதனால இனிமேலாவது ஒரு நல்ல ஆட்சி அமையணும் அப்படிங்கறதுக்காக நீங்க வந்து கொஞ்சம் யோசிச்சு யாரை நம்முடைய தமிழ்நாட்டுக்கு மீண்டும் கொண்டுட்டு வர வேண்டும், யாரை நம்முடைய நாட்டை ஆள வேண்டும் அப்படிங்கிறத யோசிச்சு முடிவெடுக்க வேண்டும். மக்களாகிய நம்முடைய கடமை நம்முடைய கையில தான் இருக்கு. அதனால சிந்திச்சு செயல்படுங்கள் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.